வணக்கம், big topic with Karthick Maayakumar. யூடியூப்பை பார்த்து எவ்வளோ ஆக்கப்பூர்வமான விஷயங்களை ட்ரை பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனால் நானே எப்படி கரு கலைப்பு செஞ்சுக்கிறது, இப்போ ஏற்பட்ட விஷயத்தை ஒருத்தவங்க ட்ரை பண்ணால் எப்படி இருக்க வீடியோ பார்த்து இப்போ நடந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த இன்ஸ்டா காதல்கள் இந்தியாவிலன்னு எத்தனை பேர் உயிரை எடுக்க போகுதுன்னு தெரிலங்க. இப்போ தான் ஒரு இன்ஸ்டா காதல் சம்மந்தமான வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு வர்றேன், அதுக்குள்ளே இன்னொரு கான்டென்ட்டு இதுவும் அதே மாதிரி தான் நடந்து முடிஞ்சிருக்கு. என்னென்னா, இந்த நெல்லூர் பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்கிற ஒரு தனியார் இன்ஜினியரிங் காலேஜுங்க. இதில் செகண்ட் இயர் பிடெக் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பத்தொன்பது வயதான மாணவி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாஸ்டன்ஸ் இப்போ அவங்க உயிரோடு கிடையாது. அந்த காலேஜ் கேம்பஸில் ஒரு ஹாஸ்டல் இருக்குங்க. அங்கே தங்கினபடியே தான் இவங்க அந்த வகுப்பறைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக படிச்சுட்டு இருக்க இந்த மாணவி ஆறு மாதம் கர்ப்பம் படிச்சுட்டு இருக்கும் போதே வழக்கம் போல் இவங்க யாருக்கிட்டுமே அதை காட்டில் கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதங்கள் ஓட ஓட வயிறு கொஞ்சம் பெருசாகும் பார்த்தீங்களா. அது ஆக்சுவலாக ஆறு மாதம் வரும்போது கொஞ்சம் வெளியில் தெரியாத மாதிரியே வந்துட்டுருக்கு. சுற்றி இருக்கவங்களாம் கேட்குற அளவுக்கு போயிட்டுருக்கு. ஒரு இடத்துல என்ன ஆகிட்டு இருக்கு, கடந்த ஏழு அண்ட் எட்டு இந்த ரெண்டு தேதிகளில் அந்த மாணவி கிளாஸ் ரூமுக்கு போகலை, ஹாஸ்டல்லே இருந்திருக்காங்க, லீவை போட்டுட்டு இருக்காங்க. ரூமில் இருந்த அவங்க வழியில் துடிச்சிருக்காங்களாம் பயங்கரமாக. ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு பசங்க அந்த ரூமில் தங்கியிருப்பாங்களே அவங்க கேட்குறப்ப, இல்லை எப்போ வர மாதிரி பெயினாக தான் இருக்கும், வேறு எதுவுமே இஷ்யூ இருக்காது, உடம்பு முடியல அதுன்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. மற்றபடி அவங்க கர்ப்பமாக இருக்க விஷயத்த அங்கே யார்கிட்டயுமே சொல்ல மறைச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன இருக்குன்னா, கரெக்டாக அந்த லீவு போட்ட ரெண்டாவது நாள் இருக்குல்ல, கடந்த எட்டாம் தேதி அன்னைக்கு இவங்களோட தோழிகள் எல்லாருமே கிளாஸுக்கு போயிட்டாங்க. இவங்க போகலை. அந்த உடம்பு முடியலன்ற விஷயத்த சொல்லிட்டு அவங்க லீவு போட்டு அங்கேயே இருந்திருக்காங்க. அதனால என்ன இருக்குன்னா, மதியானம் இவ சாப்பிட்டாலா இல்லையான்னு தெரியலையே சொல்லிட்டு இந்த ரூமில் இவங்க கூட தங்கியிருப்பாங்களே மாணவிகள், அதில் சில பேர் இந்த ரூமுக்கு வந்து பார்க்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே உடம்பு முடியலன்னு சொன்னால் இப்போ லஞ்ச் ஆயிடுச்சு, இந்த லஞ்ச் பிரேக்கில் சாப்பிட்டாலா இல்லை எப்படி இருக்காலும் தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. அந்த ரூமுக்கு வந்து ஒரு தோழி பார்த்துருக்காங்க, அதிர்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ரூமுக்குள்ள ரத்த போக்குங்க அந்த மாணவிக்கு. அந்த லீவு போட்டு உள்ளே இருந்தாங்க சொன்ன பாருங்க, செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட், அவங்களுக்கு ரத்த போக்கு உள்ள ஃபுல்லாக கீழே அந்த அளவுக்கு வெளியே வந்திருக்கு ரத்தம். அந்த ரூம் உள்ள ஒரு டஸ்ட்பின் இருந்திருக்கு, குப்பை தொட்டி சின்னதா. அதுக்கு பக்கத்தில் ஆறு மாத சிசு ஒன்று, வயிற்றுக்குள்ளே இருக்க வேண்டிய கரு வெளியே கிடக்குது. இந்த ஒரு காட்சியை நீங்கள் பார்க்க நேர்ந்தா எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு நீங்கள் பேனிக் ஆவீங்க? அந்த தோழி அதை தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இது போல் இவ்வளோ ரத்தம் அங்கே வழிஞ்சு ஓடுறதையும் அந்த ஒரு ஆறு மாத சிசு வெளியே கிடக்கிறதையும் பார்த்துட்டு கதறிட்டு இருக்காங்க, அலறி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஃபுல்லாக அவங்க. இந்த சத்தம் கேட்டு இந்த பக்கத்தில் இருந்த மாணவிகள், இவங்க சத்தம் கேட்டு அங்கே இருந்த ஒட்டுமொத்த மாணவிகள்னு எல்லாருமே அந்த ரூம் கிட்ட வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆசிரியர்களும் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவங்க இந்த கல்லூரி நிர்வாகம் இருக்குல்ல, அவங்களுக்கு தகவல் தெரிவிச்சிட்டாங்க. கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட இருந்து இந்த மாணவியோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு ஃபோன் போதுங்க. இது போல் உங்கள் பொண்ணு மூச்சு பேச்சு இல்லாமல் மயக்கம் போட்டிருக்கா, கீழே பார்த்தா ரத்தம் சரிஞ்சு ஓடி இருக்குன்ற விஷயத்தெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த மாணவியை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணலான்னு அதுக்கப்புறம் தான் அழைச்சிட்டு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா டாக்டர் தெளிவாக சொல்லிட்டாங்க, அங்கே மாணவி ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பத்தொன்பது வயசு தாங்க, ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அவங்க சுயமாக கருவை கலைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. டாக்டர்ஸ் கிட்ட எதுவுமே அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணிக்காம, டாக்டர்ஸோட ஆலோசனை இல்லாமல் இந்த வேலையை டாக்டர்ஸ் தான் பண்ணணும் இதையும் தாண்டி. ஆனால் அவங்க சுயமாக அவங்க கருவை அவங்களுக்கு கலைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முயற்சியின் போது தவறான வழிகாட்டலால் அவங்களோட உயிர் பறி போயிருக்கு. காரணம், ரத்த போக்கு அவ்வளோ ஹெவியாக இருந்திருக்கு. இவ்வளோ ரத்தம் உடம்புலேருந்து வெளியேறிச்சுன்னா உயிர் போக தாங்க செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ். ஸோ இந்த விவகாரத்தில் அந்த பொண்ணுக்கு குழந்தை கொடுத்தது யாரு? இப்பேற்பட்ட கேள்வி ரேஸாக நிற்குதுல, அந்த கல்பிரிட் யாரு? இந்த கேள்வி இந்த தோழிகள், அந்த கல்லூரியில் படித்த மாணவிகள், ஆசிரியர்கள், குறிப்பாக அந்த பொண்ணை பெற்றவங்க எல்லார் மனசுல எழ ஆரம்பிச்சிடுச்சு. இதை கடந்த ஒன்பதாம் தேதி கம்ப்ளைண்ட்டாக ஃபைல் பண்ணிட்டாரு அந்த இறந்து போன மாணவியோட தந்தை. போலீசார் வழக்கு பதிவு பண்ணி விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க விசாரணை ஆரம்பிக்கிறப்ப அங்கிருந்த எல்லாருமே சொன்ன ஒரே விஷயம், சார் அவனை விடக்கூடாது சார், என் பொண்ணு சுயமாக இந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கா அப்படின்னா அவன் தான் எதனா சொல்லி இவளை உசுப்பேத்தி விட்டுருக்கணும், இவன் தான் என் பொண்ணை தப்பாக வழிகாட்டி இருக்கணும், அவன் சிக்கிக்க கூடாதுன்னு இது போல வேலையை பார்க்க சொல்லி என் பொண்ணோட உயிர் போகிறதுக்கு அவன் காரணமாக அமைஞ்சிருக்கணும், அது இதுன்னு அவனை பிடிச்சி தண்டிங்க சார்னு போலீஸார்கிட்ட அப்படி கண்ணீர் மல்களை கேட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அந்த பொண்ணை பெற்றவங்க. அதில் இன்னொரு படி மேலே போயிட்டு என்ன சொன்னாங்கன்னா, என் பொண்ணுக்கு வந்திருக்க அந்த நிலைமை வேற எந்த பொண்ணுக்கும் அதுக்கப்புறம் வரக்கூடாது சார், அவனுக்கு கிடைக்கிற தண்டனை உச்சபட்ச தண்டனையாக இருக்கணும் அப்படின்னு போலீஸார்கிட்டே கதறாங்க. இந்த பொண்ணை பெற்றவங்க மட்டும் இல்லைங்க, அவங்களோட சொந்த கிராமம் இருக்கே, அங்கே இருக்க மக்களும் இதே கோரிக்கையை தான் போலீஸார்கிட்ட முன் வச்சிருக்காங்க கண்ணீர் மல்க. இவங்க ஃபேமிலியை பற்றி சொல்லணும்னா பாவங்க, அதுவே ஒரு பரிதாப குடும்பமாக இருக்குது. என்னன்னா அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்களே, அவங்க போலியோ அட்டாக் ஆனவங்க, ஓகேவா? உடல்நலம் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த பொண்ணோட அப்பா ஒரு ஏழை விவசாயி, பெரிய பெரிய பணக்காரங்களாம் கிடையாது அவங்க. இதுதான் அவங்களோட உண்மையான ஃபேமிலி சுச்சுவேஷனு. இந்த தம்பதிக்கு, இந்த போலியோ பாதிச்ச அந்த அம்மாவுக்கும் இந்த ஏழை விவசாயி அப்பாவுக்கும் பத்து வருஷமா குழந்தையே கிடையாது. கோயில் கோயிலா ஏறி இறங்கிட்டு இருந்திருக்க டைம் அப்போ. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் கழிச்சு அவங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் அந்த இறந்து போன பொண்ணு. நம்ம பரம்பரையில யாருமே கல்லூரிக்கெல்லாம் போனதில்லை. ஸோ நம்ம பரம்பரையிலே நிதமா முத பட்டம் படிச்ச பொண்ணா வரணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசை ஆசையாக அந்த பேரண்ட்ஸ் அந்த பொண்ணை வளர்த்துருக்காங்க. கடனை உடனே வாங்கி இந்த ஸ்கூல் படிப்பெல்லாம் படித்து முடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து பிடெக் படிக்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பேர் கனவு தெரியுமா ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க பேரண்ட்ஸ்க்கும், கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்க பேரண்ட்ஸ்க்கு. ஆனால் அந்த கனவுல அவங்க பாதி கிணறை தாண்டிட்டாங்க. அந்த பொண்ணு மட்டும் ஒழுங்காக படித்து முடிச்சுட்டு வெளியே வந்திருந்தாங்கன்னா முழு கிணறு அந்த பேரண்ட்ஸ் தாண்டி இருப்பாங்க. ஆனால் எங்க அந்த இறந்து போன மாணவி கடைசியாக அவங்க கிராமத்துக்கு வந்து எல்லாரையும் மீட் பண்ணது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராம நவமி இருக்குல்ல, இந்த நாள் அங்கே ஃபெஸ்டிவலாக கொண்டாடி இருக்காங்க. அப்பதான் அந்த பொண்ணு கிராமத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே இருக்க கிராம மக்களை பார்த்துருக்காங்க, பேரண்ட்ஸை பார்த்துட்டு அவங்க சந்தோஷமா திரும்பி போயிட்டு இருக்காங்க. ஆனால் திரும்பி போனவங்க அதுக்கப்புறம் அந்த கிராமத்துக்கு இன்னொரு வரவே முடியாத சூழல் ஏற்படும்னு சத்தியமா யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஃபேமிலி சுச்சுவேஷனை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தபடியாக போலீஸாரோட விசாரணை இருக்குல்ல, அதை பற்றியும் பார்த்துடலாம்.
போலீஸார் முதல்ல யார் யாருக்கெல்லாம் விசாரிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறந்து போன மாணவி படித்த கல்லூரி இருக்குல்ல, அந்த கல்லூரியில் படித்த மாணவிகள் கிட்ட ஃபுல்லாக விசாரிச்சிருக்காங்க. அந்த மாணவியோட நெருக்கமான தோழிகள் இருப்பாங்களே, அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. எப்படிம்மா உங்களுக்கு எதனா இவங்க லவ் கிவ் பண்ண விஷயம் தெரியுமா அதுன்னு ஃபுல்லாக கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்ன அங்கே இருக்க யாருக்குமே தெரியல, இந்த பொண்ணு இவ்வளோ ஹைட் அவுட் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்த. அப்புறம் அந்த கல்லூரி ஆசிரியர்கள் இருப்பாங்களே, அவங்ககிட்டயும் போலீஸார் கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த மாணவியோட வழக்கமான பாதை இருக்கு பாருங்க, அவங்க எந்த இடத்துக்குலாம் போயிட்டு வருவாங்க, இந்த கேம்பஸ்க்கு வெளியே ஹாஸ்டல்லேருந்து ஹாஸ்டல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அந்த கிளாஸ் ரூம் போயிடுவாங்களா, இல்லை அதுக்கு இன்பிட்வீன் கேப்பில் வேற எங்கன்னா வெளியே போயிட்டு வருவாங்களா, இப்படி எல்லா இடத்துலையும் போயிட்டு விசாரிச்சிருக்காங்க. இந்த விசாரணை முடிவில் போலீஸாருக்கு க்ளூ எதுவுமே கிடைக்கல. ஏன்னா யாருக்குமே எதுவுமே தெரியல. அப்போதாங்க அந்த மாணவியோட செல்ஃபோன் இருக்குல்ல, இதை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. இங்கே தான் புயலே கிளம்புச்சு. அந்த மாணவியோட செல்ஃபோனில் இந்த யூடியூப் சர்ச் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, நாம் எதனா கீவேர்டை போட்டால் அது ரிசல்ட் கொடுக்கும் பாருங்க. அதில் அந்த மாணவி இடத்துல நம்ம போட்டு தேடி இருக்காங்க அடிக்கடி, கருக்கலைப்பு எப்படி செய்யணும், யாரோட உதவியே இல்லாமல் செல்ஃப் அபார்ஷன் நான் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு இந்த கீவேர்ட்ஸை போட்டு தேடி இருக்காங்க. இதில் நிறைய வீடியோஸ் ரிசல்ட்டாக காமிக்குது, அதை பார்த்துருக்காங்க. ஆக்சுவலாக யூடியூப் அப்படின்றது அல்காரிதம் பேஸ் பண்ணி இயங்கிட்டு இருக்கிறது. அல்காரிதம்னா ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஏதோ ஒரு கீவேர்டு போட்டு ஒரு விஷயத்தை ஒரு வீடியோ தேடிட்டுன்னு வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்துட்டு போயிடுவேன். நான் திரும்ப யூடியூப் ஓப்பன் பண்ணுறப்ப அந்த கீவேர்ட் சார்ந்த வீடியோஸ்லாம் முன்னாடி காட்டும், சஜஷன் எனக்கு காட்டும். தெரியாதனமாக ஒரு வீடியோக்கு நான் லைக்கை போட்டேன், அதே மாதிரி இருக்க நிறைய வீடியோஸ் சஜஷனில் காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி தான் யூடியூப் அல்காரிதம் அப்படின்றது ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதனால தான் போலீஸ் அஃபிஷியல்ஸ் அந்த செல்ஃபோனை வாங்கி பார்த்ததுமே இந்த கருக்கலைப்பு செய்வது எப்படி அப்படின்றது சம்பந்தமான பல வீடியோஸ் அவங்க முன்னாடி வந்து நின்றுருக்கு. இவங்க தானா கருக்கலைப்பு செய்ய போய் இது போல விபரீதம் ஏற்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட செல்ஃபோன் மூலமா உறுதியாயிடுச்சு. இந்த கருவுக்கு யார் காரணம்? அடுத்து இதான கேள்வி. அந்த ஒரு நபர் அப்படின்ட்டு சந்தேக நபர் ஒருத்தரை இப்போ பிடிச்சிருக்காங்க. என்னன்னா அந்த பொண்ணோட ஃபோனை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறப்ப ஒரு நம்பரில் மட்டும் அதிகப்படியான இன்கமிங்கும் அவுட் கோயிங்கும் இருந்திருக்கு. அந்த நம்பர் யாருக்கு சொந்தமானதுன்னா ஒரு கேப் டிரைவருங்க, இவருக்கு சொந்தமான நம்பர். ஸோ இவருக்கும் அந்த மாணவிக்கும் இடையில காதல், சோகால் காதல் அப்படின்றது ஏற்பட்டு அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் நெருக்கம் அதிகமாக இருக்கலாம், அதுவே அந்த கருவுக்கு காரணமாக இருக்கலாம்னு ஒரு முதற்கட்ட முடிவுக்கு போலீஸார் வந்திருக்காங்க. இந்த சந்தேகத்தோடவே அந்த நபரை அரெஸ்டும் பண்ணிட்டு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விசாரணை போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு தகவல் வெளியே கசிஞ்சிருக்கு. எப்படி இப்போ கேப் டிரைவர் காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அதுக்கான பதிலாக தான் இந்த தகவல் இருக்குங்க. இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமில் ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நேரில் மீட் பண்ண போயிட்டு இதுக்கப்புறம் இந்த விஷயம்லாம் நடந்திருக்கலாம்னு ஒரு தகவல் இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த கேப் டிரைவர் தான் அந்த மாணவிக்கு கருக்கலைப்பு செய்வதற்கான மாத்திரையை கொடுத்தாரா அப்படின்ற பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இந்த கேள்விக்கு மட்டும் பதில் ஆமான்னு கிடைச்சிருச்சுன்னா அந்த கேப் டிரைவரோட ஃபியூச்சர் கண்டிப்பாக பெரிய அடி வாங்கும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல போயிட்டு கருக்கலைப்பு செய்யறது எப்படி அப்படின்னு நாம டைப் பண்ணால் நிறைய வீடியோஸ் காட்டுது. ஆக்சுவலாக இந்த வீடியோஸ்லாம் தேவையா?
சுயமாக கருக்கலைப்பு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் யூடியூப்ல இருக்கணுமா? ஏன்னா யூடியூபுக்கே தெரியும் குழந்தைங்களும் அதை ஆக்சஸ் பண்ண முடியும், மெச்சூரிட்டி இல்லாத யாராக இருந்தாலும் அதை ஆக்சஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஈஸி ஆக்சசபிள் தான். இப்போ அப்பா கிட்ட செல்ஃபோன் இருக்குது, அந்த ஒரு பத்து பதினஞ்சு வயசு அந்த பையன் கிட்ட செல்ஃபோன் இல்லை, அவரோட மகன் கிட்ட. அந்த அப்பா என்ன பண்ணுவார், ஃபுல்லாக தேடுவாப்பில் யூடியூப்ல என்னென்ன வீடியோ வேணுமோ எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு போயிடுவார். அந்த செல்ஃபோனை போகிற இடம்லாம் பையில வச்சுட்டு போவார். தூங்குறப்ப பக்கத்தில் வைக்கணும், வேலை வேறு எதுனா பக்கத்தில் வச்சுட்டு அவர் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கணும். அந்த டைம் அந்த செல்ஃபோன் அந்த பசங்க எடுத்தாங்கன்னா அந்த அப்பா அந்த யூடியூப்ல என்னென்ன வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரோ அது சம்மந்தமான சஜஸ்டட் வீடியோ நிறைய வந்துகிட்டு இருக்கும். இதே அந்த குழந்தை தெரியாத்தனமா அமைக்க அதையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பா டெஸ்ட் குழந்தைக்கு அப்படியே மாறும். என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? அவர் எதை பார்த்துருந்தாலும் அந்த குழந்தைய அதை பார்க்க நேரிடும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இப்போ ஏற்பட்ட சீரியஸான கன்சர்ன் யூடியூப்ல இருக்குன்றது தெரிஞ்சும் யூடியூப் மேனேஜ்மெண்ட் இப்போ வரைக்கும் இது போல வீடியோக்கெல்லாம் எடுக்காமல் இருக்காங்க. என்னென்ன வீடியோ காப்பிரைட்லாம் கிளைம் கொடுத்தா உடனே தூக்கிடுறாங்களே. அப்போ கார்பரேட் கம்பெனி மட்டும் ஒரு கிளைம் ரைஸ் பண்ணால் உடனே அடிச்சிருவாங்க. இது போல வீடியோஸ் இருந்தால் ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சாலும் இதை வச்சுக்கிட்டே இருப்பானா, இதில் யாரை குத்த சொல்றது? புரியுது. கேட்டால் அப்படி இருந்தாலும் அவங்கள என்ன சொல்லுவாங்க, அல்காரிதமை நாங்கள் சேஸ் பண்ணி கொண்டு வரணுங்க, ஒரு ஒரு வீடியோவை தான் டெலிட் பண்ண முடியும், மொத்தமாக எங்களால் தூக்க முடியாதுன்னு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்க. இருந்தாலும் இதை கோரிக்கை நம்ம முன்வைக்கலாம். இது போல கருக்கலைப்பு சம்மந்தமான வீடியோஸ் இருக்குல்ல, இது இந்த மருத்துவ அவேர்னஸ் சார்ந்து இருக்கிற வீடியோஸ் ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் சுயமாக பண்ணுற விஷயம் சார்ந்த ஒரு வீடியோ இருக்குன்னா தயவு செஞ்சு யூடியூப் நிர்வாகம் அதை தூக்க ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது சிந்திக்கிற விஷயம், ஒரு சின்ன தடுமாற்றம் தான் வாழ்க்கையே புரட்டி போடுன்னு சொல்லுவாங்கள்ல, இங்கே அதான் நடந்திருக்கு. செகண்ட் இயர் படிக்கிற பொண்ணு, பிடெக் அதுவும் படித்து முடிச்சிருந்தா எந்த அளவு ஸ்கோப்புன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்தீங்களா உடல் தேவை அப்படின்ற ஒன்று அங்கே ஏற்பட்டிருக்கு. அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ, இல்லை இறந்தவங்களை ப்ளேம் பண்ண விரும்பலை, யாரோ ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த தவறான முடிவு அந்த பொண்ணோட வாழ்க்கையவே தொலைச்சிருக்கு. ஏன்னா இன்ஸ்டா பக்கம் போகாமல் இருந்திருந்தாங்கன்னா அந்த கேப் டிரைவர் சாவகாசம் கிடைச்சிருக்காது. அந்த சாவகாசம் கிடைக்க போய் தான் இப்போ அந்த பொண்ணோட உயிரே போயிருக்க மாதிரி அமைஞ்சிருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது எல்லாருக்கும் ஒரு பாடங்க. ஏன்னா இது மாதிரி நிறைய கான்டென்ட்ஸ் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தொடர்ந்து இது போல் மரணங்கள் சம்பவிச்சுட்டே இருக்கு அப்படின்னா இன்னும் யாருமே அவேர் ஆகலன்னு தான் அர்த்தம். இதுக்கப்புறமாச்சும் பார்க்கலாம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அந்த மாணவியோட பெற்றோர் இருக்காங்களே பாவங்க. ஏன்னா அந்த கான்டென்ட்டை ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி முடிக்கிற வரைக்கும் எனக்கு அந்த பொண்ணு பெருசாக ஞாபகத்தில் இல்லை, அந்த பொண்ணை பெற்றவங்க தான் ஞாபகத்தில் இருந்தாங்க. ஏன்னா எந்த அளவு கஷ்டப்பட்டிருப்போம் யோசிச்சு பாருங்க. வறுமையில வாரிட்டு இருக்க ஒரு குடும்பம் தங்களோட குழந்தைங்களை படிக்க வச்சு ஒரு பெரிய ஆளாக்குறதுலாம் பெரிய விஷயம். அது கஷ்டப்பட்ட எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட அந்த பேரண்ட்ஸ் இருக்காங்களே, இப்போ அவங்க கனவை இழந்து அவங்க பொண்ணை இழந்து இதுக்கப்புறம் எதுக்கு வாழ்க்கைன்ற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு குழந்தைங்களே கிடையாது, அந்த ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தான். அவங்கள நினைக்கிறப்ப தான் கொஞ்சம் பரிதாபமாக இருக்குது. அஞ்சாவது ஒரே ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம் தான், இதை ஓப்பனாக கேட்க ட்ரை பண்ணுற எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் படிக்க வேண்டிய வயசில் படுக்க அவசியமா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.